இன்னைக்கு வந்து வருஷந்தோறும் இந்த கோவிலுக்கு வருஷந்தோறும் வருவது எனக்கு அந்த வகையில தரிசனம் பண்ணிருக்க இங்க எங்க கழகத்தார் அனைவரையுமே சந்தித்ததுல மகிழ்ச்சி பிரசன்ன வெங்கடேச பெருமாள் மற்றும் திருப்பாற்கடல் உலக பிரசித்தி பெற்றது நூத்தி எட்டு தரத்துல இது நூத்தி எட்டாவது தலம் அந்த வகையில கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்காக இன்னைக்கு வந்திருக்கேன் உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு கோவில பாக்குறப்போ இங்க இருக்கிற எல்லாருக்கும் கடவுள் ஆசி கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் சரிங்களா நான் ஏற்கனவே இதுக்கெல்லாம் நிறைய பதில் சொல்லிட்டேங்க ஒரே ஒரு விஷயம் திருப்பி திருப்பி சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன் முப்பத்தி தொகுதியில ஒரு தொகுதி குறைஞ்சா கூட சேமதிக்கா அதுக்கு நாங்க ஒத்துழைக்க மாட்டோம் நிச்சயமாக மத்திய அரசை எதிர்த்து தேமுதிக எதிர்த்து போராடுவோம் அப்படிங்கறது நான் எல்லா இடத்துலயும் பதிய வச்சிருக்கேன் இங்கேயும் அத சொல்றேன் அது செய்யற அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை நாங்க எங்க கட்சி வளர்ச்சியே எங்க கட்சி வேலையை மட்டும்தான் நாங்க இருக்கோம் நீங்க பத்திரிகைக்காரங்க எழுதுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அந்த மாதிரி எதுவும் கிடையாது ஆமா எல்லா இடமும் சென்னை மட்டும் இல்லைங்க தமிழ்நாடு முழுக்க அது நடந்துட்டு இருக்குங்க நிச்சயமாக அது வந்து தண்டிக்க கூடிய ஒரு விஷயம் தடுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்பதுல எந்த மாட்டு கருத்துமே இல்லை சரிங்களா சந்தோஷம் நீங்க என்னோட வாங்க கோவிலுக்கு இன்னும் அங்க எல்லா நலத்திட்ட உதவிகள்லாம் இருக்கு அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களையும் பாக்குறேன் நீங்களும் வந்து வாங்க நன்றி நன்றி அது நீங்க அது எச் ராஜா கிட்டதான் நீங்க போய் கேட்கணும் இன்னொருத்தர் சொல்ற கருத்துக்கு வந்து என்கிட்ட நீங்க பதில் கேட்க கூடாது எங்க கருத்து எங்க தேமுதிக கருத்துக்கு கேளுங்க நான் பதில் சொல்றேன் இருபத்தி வரும்போது நாங்க சொல்றேங்க இன்னும் ஒரு வருஷம் இருக்கு பொறுத்திருங்கள் அதற்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களை அழைத்து அதிகாரப்பூர்வமாக நாங்க சொல்லுவோம் பல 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 தடவை சொல்லியாச்சு நன்றி நன்றி